வணக்கம். நான் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, நம்ம வீட்டில் பீரோல் எந்த திசையில் வைக்கலாம், நம்ம எந்த திசையில் வச்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வீண் செலவுகள் குறைஞ்சி நம்ம வீட்டில் ஓரளவுக்கு பணம் சேமிச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னா நம்ம எந்த திசையில் வச்சா நமக்கு நல்லது அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயத்தை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, பீரோவில் இந்த திசையில் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து வீண் செலவுகள் ஏதாவது வந்துக்கிட்டே இருக்கும், மருத்துவ செலவுகள் ஏதாவது வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அந்த அந்த திசைக்குண்டான எதிர்மறை ஆற்றல் அந்த இடத்துல கண்டிப்பாக அந்த பீரோல் வைக்கிறதுனால நமக்கு வரத்தாங்க செய்யும். அதனால இந்த குறிப்பிட்ட ஒரு சில திசையில் நீங்கள் வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து வீண் செலவுகள் கம்மியாகும், உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். அந்த வீட்டில் அந்த பீரோல் வைக்கிற இடத்துல வந்து உங்களுக்கு எப்போவுமே பணம் இருந்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது ரூபத்தில் அந்த இடத்துல பணம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நீங்கள் வந்து நான் சொல்கிற மாதிரி இந்த திசையிலலாம் நீங்கள் வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் வீட்லேயும் ஏதாவது ரூபத்தில் பணம் வந்துக்கிட்டே இருக்கும், வீண் செலவுகள் குறையுங்க. முதல்ல வந்து தேவையில்லாமல் நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு செலவு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம கூட சொல்லுவோம், நம்ம யார்கிட்டயாவது அந்த பணத்தை கொடுத்தோம் அப்படின்னா ஒரு சில பேர் வந்து அதை சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இவங்க கிட்ட இருந்து வாங்கினோம் அந்த பணம், ஆனால் அந்த பணம் நம்ம கையில் நிற்கவே மாட்டுக்கு, இவங்க கிட்ட நம்ம அந்த பணத்தை கொடுத்தோம் பாரு, ஒரு செகண்டில் அந்த பணத்தை வந்து செலவாயிருச்சு அப்படின்னு ஒரு சில இது நடக்கும். அது வந்து எதுக்காக அப்படின்னா நம்ம வீட்டில் திசையில வைக்கக்கூடிய அந்த ஒரு பொருளுக்காக மட்டும்தாங்க, வேற எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் நான் சொல்கிற திசையில வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வீண் செலவுகள் குறையும். அதாவது நிருதி மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய குபேர மூலை, அதாவது தென்மேற்கு மூலை தாங்க. அதாவது தெற்கு பகுதியும் மேற்கு பகுதியும் ஜாயிண்ட் ஆகிற அந்த முக்கு தான் தென்மேற்கு, அதாவது குபேர மூலை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த குபேர மூலையில வந்து நீங்க எப்பவுமே அந்த இடத்துல குபேர மூலையில வந்து பீரோல் வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா ரொம்ப நல்லதுங்க. ஒரு வீட்டில் பீரோல் இருக்கணும் அப்படின்னா அதோட திசை வந்து குபேர மூலை தாங்க, அதாவது தென்மேற்கு பகுதி தாங்க. ஒன்று நீங்கள் அந்த தென்மேற்கு பகுதி இடத்துல வச்சுட்டு கிழக்கு பார்த்தவாறு அந்த பீரோல் இருக்கணும். அப்படி அல்லது தென்மேற்கு பகுதியிலே வச்சுட்டு வடக்கு பார்க்குற மாதிரி அந்த பீரோல் இருக்கணுங்க. அது ரொம்ப நல்லது. ஏன்னா அப்படி இருக்கிறது தான் குபேர மூலை. அந்த தென்மேற்கு பகுதி வந்து குபேர மூலைங்கும் போது நம்ம அந்த இடத்துல பீரோல் வச்சுட்டு அதில் வந்து நம்ம அந்த பணத்தை வச்சுட்டு புழங்கும் போது அந்த வீட்டில் வந்து வீண் செலவுகள் குறைஞ்சி அந்த வீடு எப்பவுமே மருத்துவ செலவுகள் எதுவுமே இல்லாமல் அந்த வீட்டில் இருக்கிற பீரோலில் பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு நீங்கள் சொல்லலாம், எங்ககிட்ட பணம் இருந்தால் தானங்க நாங்கள் கொண்டு வைப்போம், எங்ககிட்ட வீண் செலவுகள் ஆகிக்கிட்டே தான் இருக்குது, அது மட்டும் இல்லை எங்ககிட்ட ஏதாவது உழைப்பு இந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் அதுவும் வீண் செலவு ஆகிக்கிட்டே இருக்குது, நாங்கள் என்ன உழைச்சாலும் சரி எங்ககிட்ட பணம் நிற்கவே மாட்டுக்கு அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி இந்த திசையை சூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, ஏதோ ஒரு காரணத்தினால உங்களுக்கு தென்மேற்கு பகுதியில் வைக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க தெற்கு பகுதியோட நடுப்பக்கத்தை கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதாவது தெற்கு பகுதியோட நடுப்பகுதியில் வடக்க பார்த்து நீங்கள் வைங்க. அப்படி இல்லது மேற்கு பகுதியில் கிழக்கு பார்த்து கூட நீங்கள் வைக்கலாங்க. எப்போவுமே சூரியனை பார்க்குற மாதிரி நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் என்ன பொருள் வச்சாலும் அது வளர்ச்சி அடையும். ஒரு சில இது வந்து நீங்கள் ஒரு கடிகாரம்னாலும் சரி, அல்லது வேறு ஏதோ நீங்கள் ஒரு வாஸ்துக்கான ஒரு பிக்சர் ஏதாவது நீங்கள் செவுத்துல ஒட்டுறதா இருந்தாலும் சரி, அது நீங்கள் அது வந்து வாஸ்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இல்லைங்க. கிழக்கு பார்த்து தாராளமாக ஒட்டலாங்க. ஏன்னா கிழக்க பார்த்து நம்ம எந்த இது வச்சாலும் கண்டிப்பாக அது வளர்ச்சி அடையும். ஏன்னா சூரிய பகவான் இருக்கிற இது. அதனால கண்டிப்பாக நம்ம அந்த மாதிரி என்ன செஞ்சாலும் அது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு அது வைக்க முடியல அப்படிங்கிறவங்க மேற்கு பகுதியை கிழக்கு பார்த்து கூட நீங்கள் பீரோல் வச்சுக்கலாங்க, ரொம்ப நல்லது. ஆனால் வடக்கில் வச்சு தெற்கு பார்க்குற மாதிரி பீரோல் இருக்கவே கூடாது. அது மட்டும் இல்லை, வடமேற்கு பகுதியிலையும் பீரோல் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மாதிரி வச்சாலும் வீண் செலவுகள் வந்துட்டே இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் தெற்கு பகுதி நடுவில் வைக்கிறது நல்லது. அதை விட ரொம்ப நல்லது குபேர மூலை மட்டும்தாங்க. குபேர மூலைங்கிறது தென்மேற்கு பகுதி. ஒன்று வடக்கு பார்த்து வைங்க அல்லது கிழக்கு பார்த்து வைங்க. இதுதாங்க ரொம்ப நல்லது. பீரோல் வைக்க வேண்டிய திசை வந்து இந்த ரெண்டு தான் மெயினாக. மற்றபடி நீங்கள் உங்களால் முடியாதவங்க நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, பீரோல்னாலே ஒரு சில இடத்துல தான் உடன் அந்த மாதிரி பீரோல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில இடத்துல வந்து இன்னும் அந்த பழைய இரும்பு பீரோல் இந்த மாதிரி தான் வச்சிட்ருக்கோம். அப்பம்ல இருந்து இப்போ வரைக்கும் அந்த இரும்பு பீரோல் தான் எல்லாருமே பயன்படுத்திட்டு வரோம். அப்படிங்கும்போது நம்மளால் அந்த பீரோலெல்லாம் மாற்ற முடியாது. அதுக்காக நம்ம பணம் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இரும்பு பொருளே யூஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் இரும்பு பீரோல் வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் நான் சொல்கிற ஒரு சில விஷயத்த நீங்கள் அந்த பீரோலை ட்ரை பண்ணி பாருங்களேன். கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ரூபத்தில் பணம் வந்துக்கிட்டே இருக்குங்க. அந்த இரும்பு பீரோலில் ஒரு உட்டன் பாக்ஸ் ஏதாவது ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அல்லது உங்ககிட்ட ஏதாவது உட்டன் திங்ஸ் போடுற மாதிரி ஏதாவது ஒரு பாக்ஸ் இருந்தாலும் சரி, அல்லது பணப்பெட்டி ஏதாவது நீங்கள் ஒன்று வச்சுருந்தாலும் சரி, அது வந்து பீரோலில், அதாவது அந்த ஸ்டீல் பீரோலில் தனியாக நீங்கள் வச்சுக்கோங்க. உங்ககிட்ட வர்ற பணம் அது முதல் சம்பளமாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் என்னாவது பணம் உங்ககிட்ட வந்தாலும் சரி, அந்த பணத்தை அந்த உட்டன் பாக்ஸில் நீங்கள் ஒன்று தனியாக ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. அதை செலவே பண்ண வேண்டாம், அதை நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. அது உள்ள பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, கல்லுப்பு வந்து அதிகமாக போடக்கூடாது. லைட்டாக கொஞ்சமாக ஒரு மூணு கல்லுப்பு அதில் இருக்கிறாப்புல ஒரு கொஞ்சமாக ஒரு பிஞ்சு எடுத்து அதில் அந்த கல்லுப்பையும் அதில் போட்டுட்டு, உங்ககிட்ட குபேர காயின் இருந்துச்சு அப்படின்னா அதையும் போடுங்க. ஒரு 5 ரூபாய் காயினையும் அந்த பணத்தோடு சேர்த்து நீங்கள் அதில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், உங்ககிட்ட அந்த உடன் பாக்ஸில் இருக்கிற எந்த பொருளுமே கண்டிப்பாக செலவாகாது. அது மட்டும் இல்லை, நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வேற எந்த பொருளையும் வைக்காதீங்க. ஒரு சில பேர்லாம் பீரோவில் வந்து நான்லாம் ஃபஸ்ட்டு அப்படி தான் வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா நகை அடகு வச்ச சீட்டு, அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது வாஷிங் மிஷினோ, ஏசி பில்லு, இந்த மாதிரி எது இருந்தாலும் சரி அதில் கொண்டு தான் வைப்போம். இபி கார்டு இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி பீரோவில் அந்த இடத்துல தான் வைப்போம். அந்த மாதிரி எதுவுமே பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் பணம் வைக்கிற அந்த ரேக்கில் வந்து பணம் மட்டும்தான் இருக்கணும், நகை மட்டும்தான் இருக்கணும், வேற எதுவுமே நீங்கள் பண்ணாதீங்க. அப்படிங்கும்போது நீங்கள் அந்த பீரோவில் வந்து கண்டிப்பாக நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல இந்த உட்டன் பாக்ஸை வச்சுக்கோங்க. அது இரும்பு பீரோலாக இருந்தாலும் ஓகே, உங்ககிட்ட உட்டன் அந்த மாதிரி இருந்தாலும் பீரோலாக இருந்தாலும் சரி, நான் சொல்கிற மாதிரி அந்த உட்டன் பாக்ஸ் வாங்கி அதில் பச்சை கற்பூரம், பணம் இந்த மாதிரி நீங்கள் அதில் வச்சுக்கோங்க. ஒரு 100 ரூபாய் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த உட்டன் பாக்ஸில் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. அதை செலவு பண்ணவே செய்யாதீங்க. அது மட்டும் இல்லை, மாதம் மாதம் வர்ற உங்ககிட்ட இருக்கிற ரூபாயில் ஒரு 10 ரூபா கூட நீங்கள் அந்த உட்டன் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. அது ஒரு சேவிங்ஸ் மாதிரி உங்களுக்கு அந்த குபேர மூலையில் இருக்கும்போது ரொம்ப நல்லதுங்க. அந்த பணம் வந்து கண்டிப்பாக பெருகிக்கிட்டே இருக்கும். ஏதாவது ரூபத்தில் வந்து உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்ககிட்ட நகை ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நகை கடையிலேயே கொடுக்கும்போது ஒரு பாக்ஸில் வச்சு கொடுப்பாங்க. அந்த பாக்ஸோடு நீங்கள் நகையை கண்டிப்பாக வைக்கக்கூடாது. அதுக்கும் ஒரு உட்டன் பாக்ஸ் வாங்கி அதுலேயும் நான் சொன்ன மாதிரி பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, கல் உப்பு கொஞ்சமாக போட்டு 5 ரூபா நாணயம், குபேர நாணயம் இந்த மாதிரிலாம் போட்டு நீங்கள் அது உள்ள நகையை நீங்கள் வைக்கும்போது அந்த வீட்டில் வந்து நகை வந்து அடகு கடைக்கு போகவே செய்யாது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து எனக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் நானும் எங்ககிட்ட இரும்பு பீரோல் தான் ஃபஸ்ட்டு நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதை நான் பணம் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து ரொம்ப ரூபாயெல்லாம் வைக்கலை, 100 ரூபா மட்டும்தாங்க வச்சேன். எங்கள் வீட்டில் வந்து ஒரு சில மாற்றங்கள் நடக்கிறது எனக்கு தெரியும். அதுக்காக நான் கோடி ரூபாய் எனக்கு வந்தது, லட்சக்கணக்கில் வந்ததுலாம் நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். அந்த வீண் செலவுகள் வந்து எங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக ஆரம்பிச்சது. அதாவது வீண் செலவுகள் அப்படின்னா எங்கள் வீட்டில் இருக்கிற பைக்குக்கு ஏதாவது செலவு, காரணமே இல்லாமல் மெடிக்கல் செலவு, தேவையே இல்லாமல் ஏதாவது ஒரு செலவுகள் எங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். வரவுக்கு மீறிய செலவு வந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. நான் இந்த மாதிரி தான் செஞ்சேன். ஒரு உட்டன் பாக்ஸில் மட்டும்தான் இந்த மாதிரி போட்டு நான் பண்ண ஆரம்பித்தேன். இரும்பு பொருளை வந்து நம்ம வந்து இரும்பு பீரோலாக இருந்தாலும் கவலையே இல்லை. கண்டிப்பாக நான் பீரோவில் மாற்றணும்னு நான் சொல்லவே மாட்டேன். அதில் வந்து ஒரு உட்டன் பாக்ஸில் நீங்கள் பணத்தை போட்டு வைங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றம் நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். அது மட்டும் இல்லை, நீங்கள் பணம் வைக்கிற அந்த ரேக்கோ அல்லது இரும்பு பீரோல்குள்ளே உங்கள் பீரோல்குள்ளேயே ஒரு சின்ன ரேக் ஒன்று கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த பீரோல்லையுமே நீங்கள் உட்டன் பாக்ஸ் மட்டும் வைங்க, வேற எதையுமே நீங்கள் வைக்காதீங்க. ஏன்னா பணமோ நகையோ இரும்பு பொருளில் வைக்கக்கூடாது. இரும்பு பொருள் வந்து கிச்சனில் அதிகமாக பயன்படுத்தலாங்க. ஏன்னா கிச்சனில் அதிகமாக இரும்பு பொருள் பயன்படுத்தும் போது அந்த வீட்டில் வந்து கண்டிப்பாக பணம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். நான் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன். ஏன்னா கிச்சனில் வந்து இரும்பு பொருள் அதிகமாக பயன்படுத்தலாம். இரும்பு பொருள் அந்த வீட்டில் வந்து கிச்சனில் பயன்படுத்துறது தாங்க ரொம்ப நல்லது. அதை விட்டு நம்ம வீட்டில் இருக்கிற பீரோலில் வந்து நீங்கள் இரும்பு சம்மந்தப்பட்ட அந்த பீரோல்லையே நீங்கள் வந்து கொஞ்சம் பணத்தை வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பணம் வந்து இதாகாது, வீண் செலவுகள் ஏதாவது வந்துக்கிட்டே இருக்கும், பணம் தங்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நானும் இதை ஒரு சில விஷயத்த நானும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஒரு மாதத்துலேயே வீண் செலவுகள் வந்து குறைய ஆரம்பிச்சதுங்க. அதாவது வரவுக்கு மீறிய செலவுகள் அப்படின்னு வந்துட்டு இருக்கும்போது எனக்கு வந்து அந்த செலவுகள் வந்து கம்மியாக ஆரம்பிச்சது. ஒரு மாசத்துல எனக்கு வர வேண்டிய அந்த செலவு இது வந்து கொஞ்சம் கம்மியாக ஆரம்பிச்சது. இதை நான் 2 மாதம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தாங்க நான் இதை சொன்னேன். நான் வேற பெரிய அமௌண்ட்லாம் பீரோவில் வைக்கலைங்க. 100 ரூபாய் மட்டும்தான் ஒரு உட்டன் பாக்ஸில் நான் இதை வாங்கி தனியாக பீரோல்குள்ளே வச்சுருந்தேன். நான் என்னோட பீரோல் இரும்பு பீரோல்குள்ளே ஒரு உட்டன் பாக்ஸில் ஒரு 100 ரூபாயை உள்ளே வச்சுட்டு கல்லுப்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இந்த மாதிரி நான் அதை போட்டுட்டு இதை மட்டும்தாங்க நான் பண்ணிகிட்ருக்கேன். அது மட்டும் இல்லை, கோயிலில் அதாவது பெருமாள் கோவிலேருந்து வாங்கிட்டு வந்த துளசி அதை கொடுப்பாங்கல்ல, அந்த துளசி இலையை நான் வாங்கிட்டு வந்த உடனே கொஞ்சம் அதை காய விட்டுட்டு அந்த காஞ்சதுக்கப்புறம் நான் வந்து அதை எங்கள் வீட்டு அந்த பீரோவில், அதாவது பணம் வைக்கிற அந்த பீரோவில் வச்சுருவேன். இது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, நீங்கள் கோயிலேருந்து வாங்காட்டாலும் சரி, உங்கள் வீட்டில் துளசி ஏதாவது இருந்தால் கூட சாமிக்கு நீங்கள் வைக்கிறத கூட எடுத்து அந்த ஒரு சின்ன இலையை கூட நீங்கள் எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வைக்கலாங்க. கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து பணம் பெருகிக்கிட்டே இருக்கும். வீண் செலவுகள் முதல்ல கம்மியாகுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக சேமிப்பு ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் சொல்லலாம், எனக்கு பணமே வரல, நான் எப்படி இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தயவு செய்து நெகட்டிவாக பேசாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு சில மாற்றங்கள் நடக்கிறத நீங்களே பார்ப்பீங்க. பீரோல் வைக்க வேண்டிய திசை வந்து தென்மேற்கு, அதில் கிழக்கு பார்த்து வைங்க, அப்படி அல்லது வடக்கு பார்த்து வைங்க. அப்படி உங்களுக்கு வைக்க முடியாத ஒரு சில பேருக்காக நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். அந்த இடத்துல வந்து நீங்கள் உடன் பாக்ஸ் மட்டும் வச்சுக்கோங்க. அது உங்ககிட்ட ஒரு செல்ஃப் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, உங்ககிட்ட ஏதாவது ஒரு ரேக் இருந்தது, அதாவது என்னோட தென்மேற்கு பகுதியில் பீரோலே வைக்க முடியாதுங்க, வைக்க முடியாத சூழ்நிலையில் இருக்குது அப்படின்னா ஒரு சின்ன அந்த கார்னரில் வந்து இப்போ வந்து நிறைய மார்க்கெட்டில் கிடைக்குதுங்க அந்த மாதிரி ரேக்லாம். அந்த கார்னரில் கூட நீங்கள் ஒரு சின்ன ரேக் மாதிரி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி அல்லது அந்த முக்கிலேயே நீங்கள் ஒரு சின்ன பாக்ஸ், ஒரு ஸ்டூல் போட்டு அந்த உடன் பாக்ஸ் ஒன்று வாங்கி அதில் உங்களால் முடிஞ்ச 10 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா அந்த மாதிரி ஏதாவது ஒரு இதை வந்து அந்த பாக்ஸை வந்து அந்த குபேர மூலையில் நீங்கள் கண்டிப்பாக வச்சுருங்க. அதை வச்சுட்டு நீங்கள் அதையும் நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எந்த வீண் செலவுகள், அதாவது உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி பீரோல் வைக்க முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க, இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உடன் பாக்ஸ் இல்லாதவங்க இப்போ உடன்லேயே நிறைய உண்டியல் அந்த மாதிரிலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதை கூட நீங்கள் அந்த குபேர மூலையில் வைக்கலாங்க. பீரோல் வைக்க முடியாதவங்க இந்த மாதிரி குபேர மூலையில் அந்த உண்டியல், உடன் பாக்ஸ் இந்த மாதிரி கூட நீங்கள் வைக்கலாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பணம் வந்து வீண் செலவுகள் கம்மியாகி அந்த வீட்டில் பணம் பெருகிக்கிட்டே இருக்கிறது மட்டும் இல்லை, உங்களுக்கும் ஒரு சேவிங்ஸ் வர்றது உங்களுக்கே கண்கூட நீங்கள் பார்ப்பீங்க. இது என்னோட அனுபவத்தில் தான் நான் சொல்கிறேன். இது வந்து நான் இதெல்லாம் பண்ணி நான் கோடீஸ்வரன் ஆகிட்டேன், நான் லட்சாதிபதி ஆகிட்டேன் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேங்க. இதை செஞ்சு எனக்கு வீண் செலவுகள் கம்மியாக ஆரம்பிச்சது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ போடுறேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ்.